Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ரீஸ்டாக்கில் வந்திருக்கக்கூடிய டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே நம்மள்ட்ட ஓல்டு ஸ்டாக்கில் இருந்தது எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆன கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒவ்வொரு கலெக்ஷனாக வித் ப்ரைஸோடையே பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க சிஓடி இருக்கான்னு. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது நம்மள்ட்ட, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜிபே ஃபோன்பேயில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டு அட்ரஸை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு உங்கள் பொருளை வந்து உங்கள் வீட்டுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் கிடச்சிரும். மேக்ஸிமம் சேம் டே டிஸ்பேச்சிங். இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனாக நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒன் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மால் ஃப்ளார் டாலரு. இது லாஸ்ட் டைம் வந்துட்டு ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. எல்லோரும் திரும்ப திரும்ப இதே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து ரீஸ்டாக்கிங் வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட் அவைலபிள் இருக்குது, ஒயிட் வித் ரூபியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு ஷார்ட் செயினில் தான் நம்ம போட்டிருக்கோம். கிட்ஸுக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எயிட்டீன் இன்ச்சு வந்துட்டு ஷார்ட்டில் வர மாதிரியான டாலர் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா two eighty plus shipping friends. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆர்டர் வந்து நீங்கள் ஃபோர் ஓ கிளாக்குள்ளார புக் பண்ணியாச்சு அப்படின்னா சேம் டே டிஸ்பேச் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோருக்கு மேலே நீங்கள் புக் பண்ணுற எல்லாருக்குமே நெக்ஸ்ட் டே தான் டிஸ்பேச் ஆகும். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கையில் வந்துட்டு பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பொன்னில் வரக்கூடிய dollar with micro chain, eighteen inch micro செயினில் வந்துடும். அப்படியே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த ஃப்ளாரோட கொஞ்சம் பிக் சைஸில் வரக்கூடிய செயின் டாலரு, ஐம்பொன் dollar, white with ruby stone வந்திருக்கும். செயின் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் செயின் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்துனா நம்ம பெரியவங்களாமே போட்டுக்கலாம். இதுனா நம்மளுக்கு தலையோடு போடுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். ஷார்ட்டுனா நம்ம ஒவ்வொரு டைமும் ஹூக்கு ரிலீஸ் பண்ணி தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதுனா நம்ம தலையோடையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக போட்டுக்கலாம் நம்ம. Okay friends, twenty four inch chain with டாலரோட price பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி வரும். த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹார்டின் டாலரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹார்டின் ஷேப்பில் நல்லா ஃபுல் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. ஒயிட் வித் ரூபியில் வந்துடும். செயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஃபோர் எட்ஜஸில் வரக்கூடிய கொடி பேட்டர்ன் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி வரும். ஐநூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதே கொடி பேட்டர்னில் காஸ்ட்லியான செயினும் அவைலபிளாக இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அது வரப்போ ப்ரைஸ் சேஞ்சஸ் வரும். நம்ம ஒவ்வொரு செயினுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது. இப்போ இந்த செயினுக்கு இந்த டாலர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் வந்துடும்.
நெக்ஸ்ட் ஒன் டாலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒயிட் வித் ரூபியில் வரக்கூடிய லோட்டஸ் டாலரு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் செயின், இந்த மாதிரியான ஃபோர் எட்ஜஸ் டைப்பு கொடி தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். ஃபோர் ஓ கிளாக்குள்ளார புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஒரு லோட்டஸு, இதுவும் எல்லோரும் விரும்பி வாங்கின லோட்டஸ் டாலரு. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்கு. இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான லீஃப் பேட்டர்னில் செயின் போட்டிருக்கோம். செயினும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கழுத்தில் போட்டோம்னா நல்ல ஒரு லுக்காக இருக்கும். இப்போ இந்த லோட்டஸ்க்கு வந்துட்டு இந்த செயின் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த லோட்டஸ் டாலர், இது வந்து எல்லோரும் விரும்பி ரொம்ப விரும்பி வாங்கின டாலரு. இது எப்போதுமே நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய டாலர் இது. இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரூபி வித் ஒயிட்லேயும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஃபுல் ஒயிட்லேயும் நம்மள்ட்ட இந்த லோட்டஸ் டாலர் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மல்டிலேயும் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர்லேயும் வந்துடும். சூப்பராக இருக்கும் மல்டி கலர்லாம் நேரில் பார்க்குறப்போ. இதே இதில் ஒயிட் வித் ரூபிலேயும் அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி மூணு காம்பினேஷனில் நம்மள்ட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான எஸ் பேட்டர்னில் செயின் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். இந்த செயினோட செயினுக்கு தகுந்த மாதிரி தான் வந்துட்டு ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஒவ்வொரு டாலருக்குமே அதோட செயினை பொறுத்து தான் விலை வந்து டிஃப்ரென்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த டாலரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி வரும். எயிட் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ சில ஐட்டம் எல்லாமே வந்துட்டு ரேட்டு வந்து ஏற்றிட்டாங்க. அதனால் இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வேறு எந்த டாலர்னாலும் போட்டுக்கலாம். நம்ம தேர்ட்டி இன்ச்சு சஜஸ்ட் பண்ணுறது. வேணுங்கிறவங்க சில பேர் தேர்ட்டி வேணும் அப்படிம்பாங்க, சில பேர் தேர்ட்டி வேணாம் டுவெண்ட்டி ஃபோர் வேணும்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயின் வந்து மாற்றி கொடுத்துக்கலாம். செயின் டிஃப்ரென்ஸ் ஆக ஆக ப்ரைஸும் வந்து டிஃப்ரென்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த செயின் வித் டாலருக்கு எயிட் தேர்ட்டி ருபீஸ் வரும். எயிட் தேர்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இதில் மல்ட்டியும் இருக்குது, ஃபுல் ஒயிட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பீகாக் டாலரு, இது இப்போ ரீஸ்டாக் ஆயிடுச்சு. ஒயிட் வித் பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து எஸ் பேட்டர்னில் நம்ம twenty four inch length chain தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்துட்டு இதே பீகாக்கில் நமக்கு மல்டி கலரும் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒயிட் வித் ரூபிலையும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் இந்த செயின் போட்டிருக்கோம். எல்லாமே சூப்பர் ஃபினிஷிங்காக அப்படியே ரியல் கோல்டு ஃபேட் பேட்டர்ன்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் வந்துடும். Six double nine plus shipping வந்துடும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த்தில் செயின் வந்துடும் உங்களுக்கு. டாலரோடு சேர்க்குறப்ப ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வரும். நீங்கள் சிம்பிளாக ஒரு ரிங்கு ஒரு ரிங்கு மட்டும் வாங்குறவங்களாமும் இருக்காங்க. சின்ன பொருளாக வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸு நம்ம த அந்த மாதிரி கொடுப்போம். All over Tamil Nadu sixty rupees. Next collection ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன், சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனில் கீழே ஃபுல்லாக டிசைன் வந்துடும். ஹேங்கிங் ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் பார்த்தீங்கன்னா மூணு அம்பால் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த மாதிரியான twenty four inch four edges டைப்பில் வரக்கூடிய செயின் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எழுநூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. இப்போ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் பார்த்திங்கன்னா நடுவில் மட்டும் மகாலட்சுமி இருக்க மாதிரி இந்த டிசைனில் வந்துடும். இதில் ரூபி ஸ்டோனு இந்த மாதிரி சென்டரில் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதே டாலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் இருக்க மாதிரியும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு அந்த கொடி செயின் தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த முகப்பு செயினும் வந்து ரீஸ்டாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நேரில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா அழுத்தமாக நல்லா வெயிட்டாக வந்துடும் உங்களுக்கு. அப்படியே ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரியே ஃபினிஷிங் கிடச்சிரும். அந்தளவுக்கு சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். அன்னம் வச்ச மாதிரி அப்படியே வந்துட்டு கோல்டு பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸ்டில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப ரேட்டு குறைச்சி தான் கொடுக்குறோம். Eight double nine plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தாராளமாக நைன் ஃபிஃப்டி ரேட்டு அந்த மாதிரி ரேட்டில் தான் வரும். நம்ம வந்து இது வந்து ஆஃபர் ரேட்டில் எயிட் டபுள் நைனுக்கு தான் கொடுக்குறோம். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டாலர் ஃப்ரெண்ட்ஸ். தாமரையில் வரக்கூடிய ஐம்பொன் டாலர் சூப்பர் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒயிட் வித் ரூபி ஸ்டோன் வச்ச மாதிரி ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வரக்கூடிய ஸ்டோன் வச்ச டாலர் பார்த்திங்கன்னா இதில் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் இந்த மாதிரியான ஸ்டார் ஃப்ளவர் வச்ச மாதிரியான செயின் போட்டிருக்கோம். இதில் இந்த செயின் இல்லை வேறு செயின் வேணும்னாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். இதை விட காஸ்ட்லியான செயின்ஸ் எல்லாமும் தேர்ட்டி இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. இல்லை டுவெண்ட்டி ஃபோர் வேணும் அப்படின்னாலும் டுவெண்ட்டி ஃபோர் நீங்கள் மாற்றிக்கலாம். செயின் வித் டாலரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி வந்துடும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபை ஆயிரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் பார்த்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே, நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியான அடுத்தடுத்த கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.